அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் மலை உச்சி மீது உள்ள நூறாண்டுகளாக ஏற்றப்பட்டு தற்பொழுது ஏற்றப்படாமல் இருக்கின்ற பாரம்பரியமான கார்த்திகை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி GR Saminathan அவர்கள் தீர்ப்பு வழங்கினார். இதனையடுத்து மலையடிவாரத்தில் ஏராளமான பக்தர்கள், இந்து முன்னணியினர், பாஜகவினர் குவிந்தனர். ஆனால் மாலை 6 மணி நெருங்க நெருங்க பாரம்பரியமான தீபத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படவில்லை என்றும் வழக்கமாக ஏற்றப்படுகின்ற உச்சி பிள்ளையார் கோவில் அருகே உள்ள தீபத்தினுள் தீபம் ஏற்றப்பட்டது என்ற செய்தியானது பரவியது. இதனையடுத்து மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட பொழுது 6 மணிக்குள் ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவிட்டபடி அங்கு தீபம் ஏற்றப்பட வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைக்கு ஆளாவார்கள், நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறி அதற்கு பாதுகாப்பாக 50க்கு மேற்பட்ட CISF வீரர்களை அனுப்புவதாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டதை அடுத்து அங்கு 50 CISF வீரர்களும் வந்தனர். இந்த நிலையில் என்ன நடந்தது என்றால், தீபம் ஏற்றவில்லை என்று தெரிந்தவுடனேயே அங்கு குழுமியிருந்த பக்தர்கள், இந்து முன்னணியினர், பாஜகவினர் அனைவரும் எழுந்து நின்று கோஷமிட்டு போலீஸ் வைத்த தடுப்புகளை தள்ளிவிட்டு அல்லது உடைத்து கொண்டு முன்னேறினார்கள். இந்த நிலையில் போலீசுக்கும் பக்தர்கள், இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய தள்ளுமுள்ளானது ஏற்பட்டது. கிட்டத்தட்ட காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை காத்திருந்த பக்தர்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கானது உள்ளானார்கள். இதையடுத்து அவர்கள் தள்ளுமுள்ளில் ஈடுபட்டது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. மீண்டும் உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மிகப்பெரிய வாக்குவாதம் ஏற்பட்டது. இப்படி வாக்குவாதம் ஏற்பட பக்தர்கள் முன்னேறியது எதுவரை என்றால், 16 கால் மண்டம் வரையில் பக்தர்கள் போலீஸ் தடுப்புகளை உடைத்து கொண்டு முன்னேற அங்கு அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். இந்த நிலையில் அங்கு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக காவல் ஆணையர் அவர்கள் தெரிவித்தார்கள். எனவே இதற்கு மேல் நீங்கள் செல்ல முடியாது என்று அவர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் CISF வீரர்களும் அங்கே வந்தனர். அவர்களும் மனுதார் உட்பட 10 பேரை அழைத்து கொண்டு மலையேறுவதற்காக முற்பட்டனர். அதனையடுத்து மலையேறும் இடத்தில் தென்மண்டல IG Premanand Sinha தலைமையில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டது. மதுரையின் பல்வேறு பகுதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினர் கைது செய்யப்பட்டனர். இப்படி நிமிடத்துக்கு நிமிடம், வினாடிக்கு வினாடியான திருப்பரங்குன்றத்தில் மிகப்பெரிய பரபரப்பானது நேற்று காலை முதலே அங்கே நிலவியது. நீதிமன்ற உத்தரவுப்படி தீபம் ஏற்றப்பட்டு வேண்டும் என்று பக்தர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருந்த நிலையில் தீபம் ஏற்ற அனுமதிக்க கூடாது என்ற நிலைப்பாட்டில் அரசு தரப்பு மிகவும் உறுதியாக இருந்தது. இரவு 9 மணிக்கு பின்னர் தீபம் ஏற்றப்படுவதற்கான எந்த அறிகுறியும் தென்படவில்லை. அங்கு குழுமியிருந்த பக்தர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமே மிஞ்சியது. இந்த நிலையில்தான் சிஎஃப் வீரர்கள் வந்தனர். அவர்களையும் தடுத்து நிறுத்தப்பட்டு ஏற்கனவே இங்கே 140 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் யாரும் உள்ளே செல்லக்கூடாது என்று அவர்கள் கடுமையாக எச்சரித்து அவர்களை திருப்பி அனுப்ப காவல்துறை முயற்சி செய்தது. அப்பொழுது என்ன பக்தர்கள் கேட்டார்கள் என்றால், யாரையும் தூக்கிலிடவோ கட்டடத்தை இடிக்கவோ உத்தரவிடப்படவில்லை. பாதிக்கப்பட்ட தரப்பு என்று கூறக்கூடிய தர்கா தரப்பிலும் நீதிமன்ற உத்தரவுக்கு தடை கோரவில்லை. தர்கா தரப்பினர் எந்த வகையிலும் ஆட்சேபனையும் செய்யவில்லை. எனவே உத்தரவு கீழ்ப்படிவதை உறுதி செய்வது நீதிமன்றத்தின் அதிகாரத்துக்கு உட்பட்டது. எனவே இந்த வழக்கில் நீதிமன்ற உத்தரவை பின்பற்ற விரும்புவதாக தெரிவித்தார்கள். ஆனால் மனுதாரர் 10 பேருடன் மலைக்கு சென்று தீபத்தூணில் தீபமேற்ற அனுமதிக்கிறேன், இதை நிறைவேற்ற மனுதாரருக்கும் அவருடன் செல்வோருக்கும் பாதுகாப்பு உள்ளது என்று நீதிபதி அவர்கள் தெரிவித்தார்கள். ஆனால் அதை மீறி அங்கு 144 தடை உத்தரவு இருப்பதால் கூட்டமாக மலை மேல் ஏற அனுமதிக்க முடியாது என்று அவர்கள் கடுமையாக எச்சரித்து விட்டனர். அல்லது 2 பேர் மட்டுமாவது சென்று தீபமேற்ற அனுமதியுங்கள் என்று கேட்டதையும் 144 தடை உத்தரவை காரணம் காட்டி அனுமதிப்பதற்கு காவல்துறையினர் மறுத்துவிட்டனர். இது மிகப்பெரிய ஏமாற்றத்தை அவர்களுக்கு வழங்கியது. இந்த நிலையில் மதுரை GR Saminathan தனி நீதிபதி உத்தரவை பிறப்பித்ததை எதிர்த்து டிவிஷன் பெஞ்சில் ஒரு மேல்முறையீடானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதன் விசாரணையானது தற்போது நடந்து வந்து தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டு மாலை இதற்கு தீர்ப்பு தருவதாக நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது மேல்முறையீட்டில் நீதிபதிகள் சொன்னது என்னவென்றால், மத நல்லிணக்கம் என்பது ஒருவரை அவர் மதம் சார்ந்த செயலை தடுப்பதல்ல, இரு தரப்புமே அவரவர்கள் விரும்பிய மத செயலை செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும். இரு தரப்பிலும் இந்த ஒற்றுமை நிலவுவதுதான் மத நல்லிணக்கம் என்று இவர் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த நிலையில் தீர்ப்பானது எப்படி வருகிறது என்பதை மாலை தெரிந்துவிடும்.